இந்த வருஷம் அவருடைய சந்தோஷம் எது தெரியுமா? காசு பணம் ஏராளமா இருக்கு, அது அவரை திருப்திப்படுத்தல. அவருடைய தகப்பன் கொடுத்த தரிசனத்தையும் அதையும் நிறைவேற்றி கொண்டு இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் திருச்சபைக்கு நிரம்பி வழிய இந்த ரெண்டு மூணு ஒரு ஆங்கில ஆராதனையும் ஒரு தமிழ் ஆராதனையும் இங்க நடைபெற அவருடைய பெரிய ஆசையே அதுதான். இந்த ஆண்டே ஆண்டவர் அதற்குண்டான ஆசீர்வாத கதவுகளை அவருக்கு திறக்கிறார். சோ இந்த சபையில இங்க இருக்கிற மக்கள் எங்கெங்க இருக்கிறவங்க எல்லாம் ஓடி வந்து கர்த்தர் நல்லவர் என்று துதிக்கணும். அதுதான் அவருக்கு ஒரு பெரிய ஒரு விருப்பமும் கூட.
வந்துட்டீங்கன்னா உட்காருங்க, தட்டிக்கிட்டு விட்டு போயிடுங்க.
நானும் அதை ஆவியில உணர்றேன். இந்த இடம் முழுவதும் நிரம்பணும், வெளியில கொள்ளாத அளவுக்கு நிரம்பி இந்த இடம் வந்து ஓவர்ஃபுல் ஆகணும். ஆமென். சார், அதற்காக நம்ம ஜெபிப்போம். ரெண்டாவது, அவருக்கு தீர்க்க ஆயுசை தந்து ஆண்டவர் அதை சுகமா வைத்துக் கொள்ளணும். அதுக்காக வலது கரத்தை எல்லாம் உயர்த்திட்டு கண்ணை மூடிட்டு நல்ல மனசுல நினைச்சுக்கோங்க. இயேசு சுவாமி, எத்தனையோ பேர் பணம் இருக்கிறவர்கள், படித்தவர்கள், உயர்ந்த அதிகாரிகள், அவர்கள் இந்த உலகத்திலே எப்படி சுகபோகமாய் வாழ வேண்டுமோ அதற்குண்டான ஆதாயங்களை தேடி ஓடுகிற இந்த நாட்களிலே ஐயா, இங்கே பாழாய் கிடக்கிற இந்த பட்டணத்திலே ஐயா ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் பரலோக ராஜ்யத்தை சேர்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு ஆசாரியனை இங்கு அனுப்பி இந்த பகுதி மக்களை ஆசீர்வதிக்கும்படி நீர் கொண்டு வந்திருக்கிறீரே. அவருக்காகவும் அவருடைய தரிசனத்திற்காகவும் நாங்கள் ஒருமனப்பட்டவர்களா எங்கள் கைகளை உயர்த்துகிறோம் சாமி. ஐயா, அவருக்கு வேண்டிய தீர்க்க ஆயுசையும் சுகபலத்தையும் தரும்படி ஆண்டவரை நோக்கி நல்ல கொஞ்ச நேரம் தோத்திரம் பண்ணுவோம். நல்ல தோத்திரம் பண்ணுவோம், நல்ல தோத்திரம் பண்ணுவோம். அவருடைய தீர்காயுசுக்காகவும் இந்த சபையில நிரம்பி ரெண்டு மூன்று ஆராதனைகள் நடக்கத்தக்கதா அவர் அதை கண் காணும்படி, யோபு சொன்னதை போல அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களால் என் ரட்சகரை காண்பேன், என் மீட்பரை காண்பேன் என்று அவர் சொன்ன அந்த வார்த்தையின்படி நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் இழந்த எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் பெற்றுக் கொண்டதை போல இது இரட்டத்தனையான ஆராதனையாய் விசேஷமாய் எல்லா மக்கள் கூடி கர்த்தர் நல்லவர் என்று துதிக்கிற ஸ்தலமாய் இதையும் நிரப்பும்படி நல்ல தோத்திரம் பண்ணிடுவோம், நல்ல சோத்திரம் பண்ணுவோம், நல்ல சோத்திரம் பண்ணுவோம், நல்ல சோத்திரம் பண்ணுவோம். நல்ல வாய்களை திறந்து சத்தமாக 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 இன்னும் பலனையும் இன்னும் தீர்காயுசையும் இன்னும் மகிமையும் இன்னும் நன்மையும் இந்த இடத்துல ஆவியானவருடைய வல்லமையும் நிரப்பும்படியாய் நிரப்பும்படியாய் நிரப்பும்படியாய். ஒரே ஒரு வார்த்தைய உட்கார்ந்து ஏசப்பா ஒரு வார்த்தை சொல்ல சொன்னாரு. ஐயாக்காக ஒரு வாழ்த்துதல் மாத்திரமல்ல, தேவன் அவரை குறித்து ஆஹ் வைத்திருக்கிற சில காரியங்களை நிறைவேற்றும்படிக்கு அந்த வார்த்தையை உணர்த்தினாரு. அதனாலதான் அந்த வேதத்தை நான் படிச்சுட்டே இருந்தேன். ஆஹ் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வசனங்கள் மட்டும் வாசிச்சிருங்க.
இப்பொழுது
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கியவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள், நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடே இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது, நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும்
நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் இரட்சகருமாய் இருக்கிறேன்.
உன் இரட்சகருமாய் இருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும்
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும்
உனக்கு இடையா உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும்
உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுத்தேன்.
சேபாவையும் கொடுத்தேன். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால்
நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன்.
கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன்.
ஆதலால் மனுஷர்களையும் ஜனங்களை கொடுப்பேன்.
பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன்.
பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்.
நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி
நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வர பண்ணுவேன், உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன்.
உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன். நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி தூரத்தில் இருக்கும் உன் குமாரரையும் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து
நான் வடக்கை நோக்கி கொடி என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்று சொல்லி தூரத்தில் இருந்து உன் குமாரரையும் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் ஆமென்.
என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன்.
இந்த வார்த்தை தான் இயேசு என்கிட்ட பேசிட்டே இருந்தாரு. சோ இதை சொல்ல சொன்னாரு. இந்த பிறந்த நாளா ஆவியானவர் கொடுத்த இந்த வாக்குறுதியின்படி ஐயா கொடுத்த தரிசனங்களும் ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தைகளை அப்படியே நிறைவேற்றட்டும். ஆண்டவர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.